இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இது என்ன அப்படின்னா, இன்றைக்கி டேட் என்ன, 26/12/2023. நாளைக்கு 27/12/2023 அன்னைக்கு நீங்கள் போக வேண்டிய வழிபாடு செய்ய வேண்டியது வாய்ப்புகள் ஏற்பட்டால் நம்மளுடைய தில்லை அம்பல நடராஜரை போய் பார்க்குறதும், வாய்ப்புகள் ஏற்படுறவங்களுக்கு அவனருளாலே அவன்தாள் வணங்கி ஏற்பட்டது அப்படின்னா அங்கே நீங்கள் போயிட்டு ஆருத்ரா தரிசனம் பார்க்குறதும், அப்படி இல்லைன்னா திரு உத்தரகோசமங்கைக்கு போய் ஆருத்ரா தரிசனம் பார்க்கக்கூடிய அமைப்புகளும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அப்போ ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு டெம்பிள் சொல்லணும்னா, நம்மளுடைய ஆகாயமான நம்மளுடைய சிதம்பரம் நடராஜரோட வழிபாடு. அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேர்லாம் நடராஜரை பார்த்து பயப்படுவாங்க. நடராஜரை பார்த்து பயப்படக்கூடாது. ஆக்சுவலாக சிவாலயத்தில் நீங்கள் வந்து பாடக்கூடிய பாடல்களும் நீங்கள் சொல்லக்கூடிய ஜபங்களும் நல்ல சாஸ்திரம் தெரிந்தவர்கள், நல்லா தெரிஞ்சவங்க எங்கே பண்ண மாட்டாங்கன்னா ஈசனுக்கு முன்னாடி நின்று பாட மாட்டாங்க. சரிங்களா? எங்கே போய் நின்று பாடுவாங்கன்னா நடராஜர் சந்நிதியில் வச்சு தான் பாடுவாங்க. சிவ மந்திரங்கள் சொல்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா அவர் எப்பயுமே நம்மளுடைய ஈசனோட ஸ்வரூபமான நடராஜர் வந்து ஆனந்த தாண்டவன் அவர், புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த ஆனந்த தாண்டவத்தில் இருக்கும் பொழுது அவர் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை இன்றிலிருந்து இந்த வழிபாடை கொண்டு வாங்க உங்களுடைய லைஃப்பில். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தொகுப்பு பார்க்குறீங்க, ஒருவேளை இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த தொகுப்புனா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச உற்றார் உறவினர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பி விடுங்க. அப்போது நீங்கள் பண்ணும்போது இதை நீங்கள் ஒரு ஹேபிச்சுவலாக மாற்றுங்க. ஹேபிச்சுவலாக மாற்றுங்கன்னா, இப்போ ஒரு சிவாலயத்துக்கே போகிறீங்கன்னா கண்டிப்பாக நடராஜர் சந்நிதி இல்லாத சிவாலயம் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அங்கே போய் வழிபாடுகள் பண்ணுங்கள். அப்போ இந்த ஆருத்ரா தரிசனம் பண்ணுறதுக்கு வந்து இல்லைங்க என்னால் சிதம்பரம்லாம் போக முடியாதுங்க, என்னால் வந்து உத்தரகோசமங்கை திரு உத்தரகோசமங்கைக்கெலாம் போக முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்கள் இருந்தால் கண்டிப்பாக அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அப்போ அங்கே போயிட்டு வாங்க. மனதார அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை ஜபம் செய்யுங்கள், சிவநாமங்களை ஜபம் செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்ன்ற எளிமையான அகத்தியர் சொன்ன இந்த மந்திரத்தை மனதார ஜபம் பண்ணுங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம். இது அப்படின்னா என்ன, அது என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவம் என்பது சிவனும் சக்தியும் சேர்ந்தால் சிவம். அப்படிங்கும்போது சிவம்தான் என்னை காக்கணும், சிவம்தான் என்னை ஜெயிக்க வைக்கணும் சரணாகதி மந்திரம் அது. அப்போ இந்த மந்திரங்களை ஜபம் செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போய் டைப் பண்ணிங்கன்னா, நீங்கள் தமிழில் அதை லாங்குவேஜை மாற்றிட்டு நீங்கள் தமிழில் அப்படியே டைப் பண்ணிங்கன்னா சகல செல்வ வளம், இல்லைன்னா அந்த வாய்ஸ் இதில் போட்டிங்கனாலே சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடுன்னு அந்த கூகுள் வாய்ஸ் போட்டு பண்ணிங்கனாலே அது வந்துடும். தமிழ் லாங்குவேஜ் வச்சு பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்துடும். அதை நீங்கள் போட்டு கேளுங்க, அது தமிழில் தான் இருக்கும், சரிங்களா? அதில் வரும், ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி, மறுதலை நோய்கள் அறுப்போய் போற்றி அப்படின்னு வரும். நான் இதை ஏன் சொல்லி காட்டுறேன்னா, அப்போ தான் நீங்கள் அந்த மந்திரம், ஓ இதுதான் அந்த மந்திரம்னு உங்களுக்கு புரியும். இது என்ன, சகல செல்வத்தையும் தருமாம் இந்த மந்திரம். அப்போது நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த ஆருத்ரா தரிசனம் பார்க்கும் பொழுது இதை நீங்கள் நாமங்களை சொல்லும் பொழுது எனக்கு சகல செல்வ வளத்தையும் தாப்பா அப்படின்னு கேட்கணும். செல்வம்னு சொன்னால் வெறும் காசு பணம் மட்டும் கிடையாது அன்பர்களே. சகல செல்வ வளம்ங்கிறது எல்லா விதமான செல்வங்கள், சரிங்களா? இந்த எல்லா விதமான செல்வங்கள் வரணும்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அழுக்கு தான் ஃபஸ்ட்டு போகும். அந்த அழுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் வரும். அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அப்போ இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது, இதை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகளாக செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை உறுதியாக நீங்கள் அனுபவிக்கலாம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது நண்பர்களே. இதை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இந்த நாளில் வந்து வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்கள் வீட்டில் வச்சு சிவலிங்கங்கள் வைத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் வச்சு அபிஷேகங்கள் நல்லா பண்ணுங்கள். அபிஷேகங்கள் பண்ணி இந்த மந்திரத்தை ஒலிக்க விடுங்க. நல்லா பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். சுவாமி கும்பிட்றதோடு சேர்த்து ஒரு 4 பேருக்கு நல்லதையும் செய்யுங்க. அப்படிங்கும் பொழுது அகத்தியர் சொல்லக்கூடிய வாக்கு தான், சரிங்களா? எவ்வளவுதான் பக்தியாக இருந்தாலும் எவ்வளவுதான் இதாக இருந்தாலும் தர்மம் இல்லை அப்படின்னா அந்த பக்திக்கு சிறப்பு இல்லைம்பார். அப்படிங்கும்போது அகத்தீஸ்வரர் சொல்லக்கூடியது, சரிங்களா? அப்படிங்கும்போது பக்தியை வந்து என்ன செய்யணும்னா, அதை 4 பேருக்கு இயலாதவர்களுக்கு முடியாதவர்களுக்கு நம்ம கோடி கோடியாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஏதோ பாவம் கஷ்டப்படுறாங்க, நமக்கு எளியவர்களாக இருக்காங்கன்னா நம்மளால் முடிஞ்சது காசு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ பசியில் இருக்காங்களா, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். சரி, ஒருத்தர் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்களா, உங்களால் முடியுதா, நேராக போய் ஃபீஸ் கட்டலாமே. நான் என்ன சொல்கிறேன், எத்தனையோ குழந்தைங்களுக்கு 1000 ரூபா கூட ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்காங்க இல்லையா? அதனால் பக்தியோடு சேர்ந்து அடுத்தவர்கள் லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு நம்ம இருக்கணும். அப்போ அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அதில் என்ன அகத்தீஸ்வரர் என்ன சொல்கிறார், அகத்தீஸ்வரர்னா நான் அகத்தியரை சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் தர்மத்தோடு செய்யும்போது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யும்பொழுது, நல்ல நாட்களில் நீங்கள் வழிபடும் பொழுது இதோட பலன் உங்களுக்கு இன்னும் நிறைய கிடைக்கணும்னா, உங்களுடைய ஹேபிச்சுவலானா உங்களுடைய வாழ்க்கை நெறியில் அடுத்தவருக்கு உதவி செய்கிறதையே தர்மத்தையே வந்து நீங்கள் ஒரு பழக்கமாக மாற்றிக்க சொல்கிறார். அப்போ நீங்கள் செய்யும் பொழுது என்ன பண்ணுமா, நீங்கள் தெய்வத்தை கும்பிட வேண்டாம், தெய்வம் உங்களை தேடி வருமா. சரிங்களா? இதுதான் சத்தியம், அனுபவபூர்வமான உண்மை, இது சத்தியம், புரிஞ்சுக்கோங்க. அப்போ அகத்தியர் சொல்கிறதெல்லாம் சும்மாலாம் சொல்லிட்டு போக மாட்டார். அப்படிங்கும்போது இப்போ அகத்தியர் சித்தர் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு முடிஞ்சதுன்னா ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இது ஒரு காரணமாக வச்சு ஒரு 10 பேருக்கு உதவி செய்யுங்க, 10 பேருக்கு ஏதோ படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் யாருக்கா ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இறைவனுக்கு நீங்கள் செல்ல பிள்ளையாயிருவீங்க. சரிங்களா? அந்த இறைவனுக்கு நீங்கள் செல்ல பிள்ளையாகும் பொழுது, கடவுளே உங்கள் கூட துணைக்கு இருக்கும்போது அதோட சக்தியே அது வேறு மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதோட தன்மையை உணர்ந்தவர்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஹேபிச்சுவலாக இதை ஒரு வழிபாடுகளாக நீங்கள் செய்துட்டே வரும்பொழுது, இதோடு சேர்த்து இன்னும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் நடராஜ பத்து படிங்க. நான் நடராஜ பத்து படிக்கும் பொழுது அது அவ்வளோ பெரிய ஆனந்தமான ஒரு பத்து அது. சரிங்களா? இப்போ அந்த நடராஜ பத்து அதெல்லாம் ஒரு சின்ன சைஸ் புக்கெல்லாம் வாங்கினீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 rupees 15 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். அப்போ அந்த புக்கை வாங்கிக்கோங்க, நடராஜ பத்தை படிங்க. நடராஜ பத்து படிக்க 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 தினசரி இதை படிக்கும் போது மிஞ்சி போனால் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுங்க. இந்த நடராஜ பத்தெல்லாம் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தர் பாடல் ரூபத்தில் பாடுவாங்க, சில பேர் பதிகங்கள் மாதிரி படிப்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அது ராகங்கள்லாம் பெரிய விஷயமே கிடையாது உங்களுக்கு. ஆனால் மனதார அந்த நடராஜ பத்தை வாங்குங்க. முடிஞ்சதுன்னா யூடியூப்பில் போய் நடராஜ பத்துன்னு போட்டிங்கன்னா ஏகப்பட்ட ராகங்களில் பாடுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வைத்து நடராஜ பத்தையும் நீங்கள் வீட்டில் ஒலிக்க விடும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள். அந்த நடராஜரோட பரிபூர்ண கடாட்சமும், இந்த ஈசனோட பரிபூர்ண கடாட்சமும், இந்த அம்பாளோட பரிபூர்ண கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கிறது உறுதி. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி நம்ம கொடுத்துட்டுருக்கோம் நண்பர்களே. 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு அன்புக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.